கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பல மாதங்களாக புதிய பயனாளர்கள் இணைக்கப்படாமல் உள்ளனர். புதிய ரேஷன் அட்டை பெற்றவர்கள், ஏற்கனவே விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டவர்கள், கடந்த முறை விண்ணப்பிக்க தவறியவர்கள் என பலரும் எப்போது திட்டம் விரிவாக்கப்படும் என்று எதிர்பார்த்திருந்த நிலையில் முதல்வர் ஸ்டாலின் அதற்கான அறிவிப்பை வெளியிட்டார். பணியிடங்களில் ஒரே வேலைக்கு ஆணுக்கு ஒரு ஊதியம், பெண்ணுக்கு ஒரு ஊதியம் என்பது இன்றும் கூட பல இடங்களில் நடைமுறையில் உள்ளது. தொழில்நுட்ப முறையில் இந்த பிரச்சனை அதிகளவில் இல்லாவிட்டாலும் கடின உடல் உழைப்பை கோரும் கட்டுமானத்துறை, விவசாயத்துறை, வணிக நிறுவனங்கள் ஆகியவற்றில் பெண்களுக்கு குறைவான ஊதியமே தரப்படுகிறது. வீட்டை விட்டு வெளியே வந்தால் குறைவான ஊதியமாவது தரப்படுகிறது. ஆனால் தங்கள் குடும்பத்திற்காக வீட்டிற்குள்ளேயே பெண்கள் நாள்தோறும் காலை முதல் இரவு வரை பார்க்கும் வேலைக்கு அங்கீகாரமும் கிடையாது, ஊதியமும் கிடையாது. உழைக்கும் பெண்களுக்கு மாதந்தோறும் ஊதியம் தர வேண்டும். அது உதவியல்ல, அவர்களது உரிமை என்பதை உணர்ந்துதான் தமிழக அரசு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை செயல்படுத்தி நடத்தி வருகிறது. குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் தமிழக அரசால் ஆயிரம் ரூபாய் அவர்களது வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. ஒருவேளை குடும்பத்தில் தாயார் இல்லை என்றால் இருபத்தி ஒன்று வயதுக்கு மேற்பட்டுள்ள யாராவது ஒரு பெண் உரிமை தொகை பெற தகுதியானவர்கள். அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் உரிமை தொகை வழங்குவதாக திமுக முதலில் கூறியிருந்தாலும் நிதி நிலையை காரணம் காட்டி பொருளாதார தகுதிகள் நிர்ணயிக்கப்பட்டன. பொருளாதார ரீதியாக பின்தங்கிய உள்ளவர்களுக்கு தற்போது வழங்கப்படுகிறது. அவர்களை கண்டறிவதற்காக வரையறைகள் வகுக்கப்பட்டுள்ளன. அதன்படி ஆண்டு ஒன்றுக்கு மூணாயிரத்தி அறுநூறு யூனிட்டுக்கு குறைவாக மின்சாரத்தை பயன்படுத்தி இருக்க வேண்டும். குடும்பத்தின் ஆண்டு வருமானம் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய்க்கு குறைவாக இருக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட சில நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. ஆனால் இந்த நிபந்தனைகளை பூர்த்தி செய்துள்ளாரா என்பதற்கு எந்த சான்றிதழும் கேட்கப்படுவதில்லை. அரசிடம் ஏற்கனவே உள்ள ஆவணங்கள் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட நபர் மற்றும் அவரது குடும்பத்தினர் குறித்த தகவல்கள் சரிபார்க்கப்படும். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தற்போது சுமார் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பேர் பயனாளர்களாக இணைக்கப்பட்டு பயன்பெற்று வருகின்றனர். ஆனாலும் மேலும் பல லட்சம் பேர் இணைய எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். கடந்த மக்களவை தேர்தலை முன்னிட்டே பயனாளர்கள் இணைப்பு குறித்த அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நீண்ட இடைவெளிக்கு பின்னர் கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரின் போதுதான் முதல்வர் ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டார். ஜூன் நான்காம் தேதி தமிழ்நாடு முழுவதும் ஒன்பதாயிரம் இடங்களில் முகாம்கள் நடத்தப்படும் என்று தெரிவித்திருந்தார். ஆனால் திட்டமிட்டபடி நடைபெறவில்லை. இந்த நிலையில் ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் என கூறியிருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தஞ்சையில் அரசு சரபோஜி கல்லூரியில் தமிழ்நாடு அரசின் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது.
இதில் கலந்து கொண்டு பேசிய தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் மக்களின் குறைகளை போக்க உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெறும் என அறிவித்தார். இந்த திட்டத்தின் கீழ் ஜூலை பதினைந்து தொடங்கி பத்தாயிரம் முகாம்கள் தமிழ்நாடு முழுவதும் நடத்தப்பட உள்ளன. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விடுபட்ட நிராகரிக்கப்பட்ட தகுதியுள்ள பெண்கள் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலம் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவித்துள்ளார். இதனால் ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் புதிய பயனாளிகள் விண்ணப்பிப்பது குறித்தும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்று முதல் குடும்ப தலைவிகள் தங்களது ரேஷன் கார்டு, பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம், ஆதார் கார்டு, நூறு நாள் வேலை திட்ட அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, வங்கி கணக்கு பாஸ்புக், ஆதார் கார்டுடன் இணைக்கப்பட்ட தொலைபேசி எண் ஆகியவற்றை கொடுத்து விண்ணப்பிக்கலாம். மேலும் அரசு இ சேவை மையங்கள் மூலமும் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.